வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் திட்டமிட்டு தடையாக இருந்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக முடிந்து மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, குடும்பத்தில் பல நாளாக இருந்த பிரச்சனைகள் நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாகவும் எடுத்த காரியங்கள் வெற்றியடைவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதிற்குள் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. அவை நீங்க பெறுவதோடு உங்கள் நெருங்கிய சொந்த பந்தங்களாலே உங்களுக்கு பெருத்த ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று சுபகாரியம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டத்திற்கு இன்று ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சில சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்தீர்கள். இன்று பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுவதோடு இனிமேல் அவை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று நிதானமாக செயல்பட்டு மிகப்பெரிய லாபத்தை பெறும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் கடன் பிரச்சனை ஒன்று தீர்ந்து விடுவதால் நாள் முழுவதுமே மன நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் நாள் முழுவதுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டமும் ஏற்றமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படவே செய்யும். நீங்கள் செய்யும் காரியங்களும் நிறைவடைவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனை சமாளிக்க முடியாமல் திணறும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருந்து விடுவதால் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று வேலைப்பளு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களும் நடத்த முடியாமல் இருப்பதால் ஒருவித குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். நாள் மதியத்திற்கு பிறகு உங்கள் நெருங்கிய உறவுகளோ சொந்த பந்தங்களால் உங்கள் பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படுவதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுவதாக இருக்கும். முக்கியமான பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக மனதில் இருந்த ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தி மனநிறைவு தருவதோடு குடும்பத்திலும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று ஒருவித குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். இன்று மௌனம் காத்திருப்பதும் தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று புதன் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.